வணக்கம். இப்போ அருமையான சுவையில் சத்தான பாலக்கீரை வச்சு பூரி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இந்த பூரிக்கு எல்லா விதமான குருமா, கிரேவி, மசாலா இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெங்காய தயிர் பச்சடியும் கூட வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாலக்கீரை பூரி செய்யறதுக்குங்க இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை எடுத்துருக்கேங்க. இதை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கப்பளவு ஒரு கப் அளவுக்கு நரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு மிக்சி ஜாரில் சிறுதுண்டு இஞ்சி, காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு கப் அளவுக்கு பாலக்கீரை, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் ஓமம். இப்போ அரைச்ச விழுத இந்த பூரி மாவு கூட கலந்துக்கலாங்க. நைஸாக அரைச்சிருக்கணும். திப்பி திப்பியாக இருந்தால் வடிகட்டி சேர்த்துக்கணுங்க. இந்த மாதிரி கையில் நீங்கள் வடிகட்டிக்கிட்டாலும் கூட உங்களுக்கு திப்பி திப்பியாக இருந்தால் கையில் நின்றுக்கும். பாருங்க, கையில் எதுவுமே இல்லை. இப்போ நல்லா கலந்துட்டுங்க. கடைசியாக எந்த அளவுக்கு தண்ணி பத்தலையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் பூரி மாவு பதத்துக்காக மாவு பிசைஞ்சுக்கணுங்க. கெட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் இலக்கமாக நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி இது பூரி செய்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் சப்பாத்திங்க கூட செய்துக்கலாம். கொஞ்சமாக மாவை இலக்கமாக பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி செய்ய சரியாக இருக்கும். சப்பாத்திக்குன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு செய்யலாங்க. பூரிக்குன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செய்து எடுத்துக்கலாம் ஊற வச்சு. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சாச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அதுக்கப்புறம் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டோங்க. தேவையான சைஸ்க்கு சின்ன சின்ன உருண்டைகளாக செய்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் தேவையான சைஸ்க்கு உருட்டி வச்சாச்சுங்க. ஒவ்வொன்றா உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வரமாவு போட்டுக்கலாங்க. பூரிக்கு ரொம்ப லேசாகவும் உருட்டக்கூடாதுங்க, ரொம்ப தடிமனாகவும் உருட்டக்கூடாது. இந்த மாதிரி மீடியமான அளவுகளில் உருட்டிக்கும் போது நல்லா உப்பி வரும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. பூரி சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லேசாக அழுத்தம் கொடுத்துட்டா நல்லா உப்பலாக வருங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான பாலக்கீரை பூரி செய்துட்டேங்க. இந்த பூரிக்கு எல்லா விதமான குருமா, கிரேவி, மசாலா இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெங்காய தயிர் பச்சடியும் கூட வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.